ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொது tamil சிலபஸில் பகுதி இ tamil அறிஞர்களும் tamil தொண்டும் அந்த டாப்பிக்கில் பாரதியார் அப்படிங்கிற டாபிக் முதல்ல இருக்கும். ஸோ பாரதியார் பற்றி இது வரைக்கும் tnpscயில் என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்தலாம். ஓகேவா? பாரதியார் பற்றி என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு பாரதியார் டாபிக் அப்படிங்கிறது ஓரளவுக்கு கவர் ஆகிடும். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா ஏரியாவுமே பாரதியார் பற்றி டச் பண்ணியிருப்பாங்க. அவருடைய நூல்களாகட்டும், அவருடைய கோட்ஸ் அதெல்லாமே கொஸ்டினாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ முதல் கேள்வி பார்க்கலாம். எந்த tamil கவிஞர் தேசியம் மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டில் உணர்வுகளை தூண்டினார்? எந்த tamil கவிஞர் தேசியம் மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டில் உணர்வுகளை தூண்டினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாரதியார். அதாவது மகாகவி பாரதியார் அவர் பற்றி பார்த்தோம் அப்படின்னா அவருடைய பெயரை வந்து நம்ம தேசிய கவி அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஏன்னா வந்து அவர் வந்து தமிழகத்தை மட்டுமே மையப்படுத்தி பாடியிருக்க மாட்டார். இந்தியாவை மொத்தமாக தான் வந்து மையப்படுத்தி அவருடைய பாடல்கள் இருக்கும். விடுதலை உணர்வை தூண்டக்கூடிய பாடல்கள் பாரதியாரின் பாடல்கள் இல்லையா? ஸோ அதனால தான் தேசியம் தேசிய ஒருமைப்பாடு அப்படிங்கிறது அவருடைய பாட்டில் மிளிரும். ஓகேவா? அடுத்த கேள்வி, தற்கால tamil இலக்கியத்தின் விடிவெள்ளி என புகழப்படுபவர் யார்? தற்கால tamil இலக்கியத்தின் விடிவெள்ளி என புகழப்படுபவர் பாரதியார். ஓகேவா? மூன்றாவது கேள்வி, நீடுதுயில் நீக்க பாட வந்த நிலா, நீடுதுயில் நீக்க பாட வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப்பெறுபவர் பாரதியார். ஓகேவா? அடுத்த கேள்வி, கீழ்காண்பவர்களுள் சீட்டுக்கவி எழுதியவர் யார்? சீட்டுக்கவி எழுதியவர் பாரதியார் அவர்கள் தான். சிந்துக்கு தந்தை, சீட்டுக்கவி, இதெல்லாம் வந்து பாரதியாருடைய சிறப்பு பெயர்கள். ஓகேவா? ஷெல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார்? ஷெல்லிதாசன் ஆங்கில கவிஞர் ஷெல்லி அப்படிங்கிறவர் மேலே கொண்ட பற்றின் காரணமாக அவர் வந்து அவரையே வந்து ஷெல்லிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு அழைத்திருந்திருப்பார். ஓகேவா? ஷெல்லிதாசன் பாரதியாருடைய சிறப்பு பெயர்களில் ஒன்று. அவரே வந்து அவர் அழைத்திருந்திருப்பார். ஓகேவா? எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை யாரை சேரும்? எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை யாரை சேரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதியார். ஓகேவா? படித்த மக்கள் மட்டுமல்ல, பாமர மக்களுக்கும் புரியக்கூடிய வகையில் கவிதைகளை இயற்றியிருப்பார். நமக்கு கருத்து படங்களில் முதன் முதல்ல tamil மொழியில் அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கேலி சித்திரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த கேலி சித்திரத்தை கார்ட்டூன் அப்படின்னு சொல்லக்கூடியதும் tamil அறிமுகப்படுத்தியவர் மகாகவி தான். ஓகேவா? அடுத்த கேள்வி பாரதியார். அடுத்த கேள்வி, முதன் முதலில் புதிய ஆத்திச்சுடியை பாடியவர். புதிய ஆத்திச்சுடியை பாடியவர் பாரதியார். ஓகேவா? எட்டாவது கேள்வி பார்க்கலாம். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் யார்? நாடும் மொழியும் நமதிரு கண்கள். அவர் சொல்கிறாரு, tamil மொழி ஒரு கண்ணும் இன்னொன்று வந்து இது நம்மளுடைய இந்திய நாடு, ரெண்டுமே வந்து ரெண்டு கண்கள் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு பாரதியார். அடுத்த கேள்வி ஒன்பதாவது கேள்வி, சிலப்பதிகாரத்தை புகழ்ந்துரைத்த ஒரு வரி. நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு அப்படிங்கிற பாடல் வரியை இயற்றியிருப்பார் பாரதியார். ஓகேவா? சிலப்பதிகாரத்தை புகழ்ந்து சொல்லியிருப்பார். அதுதான் வந்து இந்த வரி கேட்டிருக்காங்க. பத்தாவது கேள்வி பார்த்தோம் அப்படின்னா, கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான். ஓகேவா? இது வந்து நமக்கு கம்பராமாயண பகுதியிலே நமக்கு புத்தகத்தில் வந்து பாடல்களுக்கு இடையிலேயே வந்து கொடுத்துருப்பாங்க.
நுழையும் முன் அப்படிங்கிற பாக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க இல்லையா? கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படும் கவிஞர் பாரதியார். ஓசை தரும் இன்பம் ஓமையிலா இன்பமடா அப்படின்னு சொல்லிட்டு தான் பாடல் வரிக்கு இடையில வந்து கொடுத்துருப்பாங்க. அதுவுமே வந்து பாரதியார் தான் சொல்லியிருப்பார். 16வது கேள்வி, சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்று பாடியவர் பாரதியார் இல்லையா? இது எல்லாமே நமக்கு புக்கில் இருக்கிறது தான் கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, எவ்வனம் காத்தல் செய் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் புதிய ஆத்திச்சூடி. ஓகேவா? ஆத்திச்சூடி அப்படிங்கிறது ஔவையார் பாடியது அப்படின்னு நமக்கு தெரியும். புதிய ஆத்திச்சூடி அப்படிங்கிறது பாரதியார் எழுதியது இல்லையா? அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நெல்லை சோமுத்து அவர்கள் இயற்றியிருப்பாங்க இல்லையா? ஸோ அப்துல் கலாம் அவர்கள் கூட நெல்லை சோமுத்துவை என்னன்னு சொல்லியிருப்பாங்கன்னா, தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு மேதகு அப்துல் கலாம் ஐயா நெல்லை சோமுத்துவை பாராட்டியிருப்பார். அடுத்த கேள்வி 13வது கேள்வி பார்த்தோம்னா, நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று முழக்கமிட்டவர். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் இமை பொழுதும் சோராதிருத்தல் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருப்பார் பாரதியார் அவர்கள். ஓகேவா? 14வது கேள்வி, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர் பாரதியார். ஓகேவா? திருவள்ளுவரை போற்றி ஒரு வரி சொல்லியிருக்கிறது தான் இது. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர் பாரதியார். அடுத்த கேள்வி, யாமறிந்த புலவரிலே இளங்கோவை போல் என இளங்கோவை புகழ்ந்து பாடியவர். ஆக்சுவலாக இளங்கோவை மட்டும் சொல்லியிருக்க மாட்டார். ஃபர்ஸ்ட் சொல்கிறவர் அவர் வந்து கம்பனை தான் சொல்வார். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் யாங்கேனும் கண்டதில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேவா? ஸோ 3 புலவர்களுமே பற்றி சொல்லியிருப்பார் பாரதியார் அவர்கள். ஓகேவா? அடுத்த கேள்வி, ஓரொரு நாட்டுக்குரிய தான ஓட்டைசான் நினைப்புடையார் அல்லர், இது வந்து யார் பாடியதுன்னு கேட்குறாங்க, பாரதியார். ஓகேவா? அடுத்தது 17வது கேள்வி, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட் ஆயிருக்கு. ஏன்னா நிறைய கேள்விகள் பார்த்தோம் அப்படின்னா திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய கேள்விகள். நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார் அவர்கள். 18வது கேள்வி, வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர். வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர் பாரதியார். 19வது கேள்வி, நாமார்க்கும் குடியல்லோம் எனும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாடத் தூண்டியது? நாமார்க்கும் குடியல்லோம் அப்படிங்கிற பாடலை திருநாவுக்கரசர் இயற்றியிருப்பார். சமய முன்னோடிகள் சிலபஸில் இருக்கு இல்லையா? திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், அப்பர், மாணிக்க வாசகர், திருமூலர், இது எல்லாமே நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக். அதில் இருக்கக்கூடிய திருநாவுக்கரசர், அப்பர் என்று அழைக்கப்படக்கூடியவர், அவர் தான் வந்து நாமார்க்கும் குடியல்லோம் அப்படிங்கிற பாடல் வரியை வந்து பாடியிருப்பார். ஸோ அந்த பாடல் வரியை மையமாக வைத்து தான் பின்னால் இவருக்கு வந்து ஒரு முன்னோடி வரியாக வைத்துக்கொண்டு பாரதியார் வந்து அச்சமில்லை அச்சமில்லை அப்படிங்கிற பாடலை இயற்றியிருப்பாங்க. புக்லேயுமே இந்த லைன் வந்து கொடுத்துருக்குறாங்க. 20வது கேள்வி, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கம்பரை புகழ்ந்தவர். நான் தான் சொன்னேன் இல்லையா, கம்பனை போல் இளங்கோவை போல், கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே சொல்லியிருப்பார் பாரதியார். ஸோ அதனால் யாரை கேட்டாங்க அப்படின்னாலும் ஆன்சர் வந்து பாரதியார் தான். அடுத்த கேள்வி, பெற்ற தாயும் பிறந்த பொண்ணோடும் நற்றவ வானினும் நனி சிறந்தனவே என்ற பாடலடிகள் யாருடையது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா?
பெற்ற தாயும் பிறந்த பொன்னோடும் நற்றவ வானினும் நனி சிறந்தனவே என்ற பாடல் வரிகள். ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா புரட்சி கவிஞர், தேசிய கவி, காந்திய கவிஞர், கவிமணி அப்படின்னு சொல்லிட்டு அடைமொழியை வந்து கொடுத்துருக்குறாங்க. புரட்சி கவிஞர் பாரதிதாசன், தேசிய கவி பாரதியார், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லுவோம் வே. ராமலிங்கனார், கவிமணி தேசிக விநாயகனார். ஸோ ஆன்சர் வந்து பாரதியாருங்கிறதுனால தேசிய கவி அப்படிங்கிறது ஆன்சர் பி. 22வது கேள்வி, செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை குவிக்கும் கவிதை குயில் இந்நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவியரசு, இந்த பாடலோடு தொடர்புடைய இருவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா இந்த பாடல் வரிகள் குறிப்பது பாரதியார், ஆனால் இந்த பாடல் வரிகளை சொன்னது யார் அப்படின்னா பாரதிதாசன் சொல்லியிருப்பார். ஓகேவா? பாரதியாரை பாரதிதாசன் புகழ்ந்து சொன்ன வரிகள் பாடல் தான் இது. செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை, இந்த வரியை வச்சு நம்ம பிடிச்சிடலாம். ஏன்னா இது வந்து நமக்கு நூல் வெளியில் கொடுத்துருக்காங்க. குவிக்கும் கவிதை கோயில் இந்நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவியரசு அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் வந்து புகழ்ந்திருக்கிறாரு. ஓகேவா? பாரதியாரை பாரதிதாசன் புகழ்ந்திருக்கிறாரு. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து வச்சுக்கணும். பாரதிதாசன் பாரதியார் சொல்லியிருக்காரு. ஓகேவா? செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதியார். சுப்பிரமணிய பாரதியார் தனது இளமை பருவத்திலிருந்தே கவிதை படைக்கும் ஆற்றல் உடையவராக இருந்தார். அவருக்கு பாரதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அப்பட்டம் வழங்கிய மன்னர் யார்? அப்பொழுது பாரதியின் வயது என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுவுமே நமக்கு வந்து புத்தகத்தில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு பாக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4-5 நபர்களை கொடுத்து சிறு வயதிலேயே சாதனை புரிந்த நபர்களை பற்றி கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து பாரதி வந்து 11 வயதிலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா கவிதை இயற்றி பாரதி அப்படிங்கிற பட்டம் பெற்றிருப்பார் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ எட்டயபுரம் மன்னர் தான் வந்து பாரதி அப்படிங்கிற பட்டம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? எட்டயபுரம் மன்னர். அடுத்த கேள்வி பொறுத்துக அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. ஆன்சர் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஆசிரியர் இதழ் திருவிக்க பாரதியார், பாரதிதாசன், நா பார்த்தசாரதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ திருவிக்க பார்த்தோம் அப்படின்னா தேசபக்தன் அப்படிங்கிறது அவருடைய நூல். திருவிக்க பார்த்தோம் அப்படின்னா தேசபக்தன். பாரதியார் நமக்கு தெரியும் இந்தியா விஜயா. ஸோ விஜயாங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பாரதிதாசன் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும் குயில் அப்படிங்கிறது. குயில் பொன்னி ரெண்டுமே வந்து பாரதிதாசனுடையது. பார்த்தசாரதி அப்படிங்கிறது தீபம். ஸோ ஆன்சர் வந்து 2 3 4 1. திருவிக்கா தேசபக்தன், பாரதியார் விஜயா, பாரதிதாசன் குயில், நா பார்த்தசாரதி தீபம். அடுத்தது 25, சிறப்பு பெயர்களை ஆசிரியர்களோடு பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிறப்பு பெயர் பார்த்தோம் அப்படின்னா தேசிய கவிஞர், புரட்சி கவிஞர், காந்திய கவிஞர், கவிமணி. இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா தேசிக விநாயகம் பிள்ளை, நாமக்கல் கவிஞர், பாரதியார், பாரதிதாசன் கொடுத்துருக்காங்க. நம்ம ஈஸியாக பொறுத்திடலாம் இல்லையா? தேசிய கவிஞர் யார்? பாரதியார். புரட்சி கவிஞர் பாரதிதாசன்.
தேசிய கவிஞர் பாரதியார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகனார். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். 26, அடைமொழிக்குரிய ஆசிரியர்களை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பொறுத்துக்க தான் இல்லையா? விடுதலை கவி, விடுதலை கவி பாரதியார் இல்லையா? கவிக்கோ அப்துல் ரஹ்மான், கவிஞரேறு வாணிதாசன், திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ஏதேனும் 2 1 2 தெரிந்தாலே நம்ம பொருத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது இல்லையா? ஸோ 3 4 2 1, 3 4 2 1, option C. 27, பின்வரும் இணைகளில் பொருந்தாத இணையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சூரியகாந்தி நா காமராசன், ஞானரதம் பாரதியார், எழுத்து சீசு செல்லப்பா, குயில் பாட்டு பாரதிதாசன் கொடுத்துருக்காங்க. சூரியகாந்தி அப்படிங்கிறது நா காமராசன் சரியாகத்தான் இருக்குது. பி ஞானரதம் பாரதியார், அதாவது பாரதியார் எழுதியது தான் ஞானரதம் அப்படிங்கிறது. எழுத்து சீசு செல்லப்பா நமக்கு தெரியும் இல்லையா? அதுவுமே சரியாகத்தான் இருக்குது. குயில் பாட்டு அப்படிங்கிறது பாரதியார் அப்படிங்கிறது தான் சரியாக இருக்கும். பாரதிதாசன் கொடுத்துருக்காங்க, அது மட்டும் தவறாக உள்ளது. நமக்கு வந்து பொருந்தாதது தான் கேட்டிருக்காங்க. நம்ம பார்த்தோன்னே சொல்லிடலாம், குயில் பாட்டு பாரதியாருடையது. 28வது கேள்வி, சுத்தானந்த பாரதி, வாவேசு ஐயர், சுப்பிரமணிய பாரதி, வீரசாமி செட்டியார். ஸோ இதை வந்து நம்மளை பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சுத்தானந்த பாரதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏழைப்படும் பாடு, வாவேசு ஐயர் கமல விஜயம், இதெல்லாம் அவருடைய நூல்கள், அவங்களுடைய நூல்கள். ஓகேவா? சுத்தானந்த பாரதி எழுதிய நூல் தான் ஏழைப்படும் பாடு. ஓகேவா? வாவேசு ஐயர், கமல விஜயம், சுப்பிரமணிய பாரதி, ஞானரதம், வீரசாமி செட்டியார், வினோத ரசமஞ்சரி. ஓகேவா? ஸோ சிறுகதைகள் ஆசிரியர்களோடு பொறுத்துக அப்படிங்கிற மாதிரி நமக்கு நிச்சயமாக கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. பாரதியாரை பார்க்கும்போது மற்ற கவிஞர்கள் கொடுத்துருக்காங்க, எழுத்தாளர்கள், அதையும் வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். 29வது கேள்வி, நூல் ஆசிரியர் வந்து கொடுத்துருக்காங்க. பாண்டியன் பரிசு, பாண்டியன் பரிசு, குயில் பாட்டு, ஆசிய ஜோதி, சங்கொலி. பாண்டியன் பரிசு நமக்கு தெரியும் பாரதிதாசன், குயில் பாட்டு பாரதியார், ஆசிய ஜோதி கவிமணி, சங்கொலி நாமக்கல் கவிஞர். ஓகேவா? அடுத்த கேள்வி 30வது கேள்வி, tamil இயக்கம், சீட்டுக்கவி, சேக்கிழார் பிள்ளை tamil, சூளாமணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பொருத்தணும் அப்படின்னா tamil இயக்கம் யாருக்கு வரும்? tamil இயக்கம் பாரதிதாசன். ஓகேவா? tamil இயக்கம் பாரதிதாசன், சீட்டுக்கவி பாரதியார், சேக்கிழார் பிள்ளை tamil மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், சூளாமணி தோலாமொழி தேவர். ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 3 1 4 2.
அடுத்த கேள்வி, நூலாசிரியர்கள் பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. அழகின் சிரிப்பு. அழகின் சிரிப்பு யார் எழுதினாங்க? பாரதிதாசன் எழுதியிருப்பார். தெய்வ திருமலர், திருமலர் நாமக்கல் கவிஞர். ஓகேவா? தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர். பாவிய கொத்து. பாவிய கொத்து யார் எழுதியிருப்பாங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதியிருப்பார். கண்ணன் பாட்டு யார் எழுதியிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தோன்னா பாரதியார். ஓகேவா? ஸோ ஆன்சர் பி. அழகின் சிரிப்பு பாரதிதாசன், தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர், பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார், கண்ணன் பாட்டு பாரதியார். ஓகேவா? அடுத்த கேள்வி பொறுத்துக. கம்பர், ஒட்டக்கூத்தர், பாரதிதாசன், பாரதியார். நம்ம வந்து இதை ஈஸியாக சொல்லிடுவோம். கம்பர் சரஸ்வதி அந்தாதி, ஸோ 1. ஒட்டக்கூத்தர் பாரதிதாசன் குடும்ப விளக்கு. தெரிந்ததை பொருத்திட்டோம் அப்படின்னாலும் நம்ம தெரியாத ஈஸியாக பொருத்திடலாம். ஸோ ஒட்டக்கூத்தர் ராஜராஜ சோழநூலா. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 4 3 2 1, ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி, தவறான இணையை தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? நா பிச்சமூர்த்தி அன்னம் விடு தூதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அன்னம் விடு தூது அப்படிங்கிறது மீரா எழுதியிருப்பார். மீ ராசேந்திரன் அப்படிங்கிற எழுதிற நூல் கிடையாது, இது வந்து இதழ் இல்லையா? மீ ராசேந்திரன் அவருடைய இதழ் தான் அன்னம் விடு தூது. அடுத்த கேள்வி, பாரதியார் இந்தியா விஜயா, இது வந்து சரியாக இருக்குது இல்லையா? ஸோ இது வந்து சரி. பெருஞ்சித்திரனார் தென்மொழி தமிழ்ச்சிட்டு சரியாக இருக்குது. மீ ராசேந்திரன் அப்படிங்கிறது நவ இந்தியா ஹனுமான்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து தவறு. ஓகேவா? ஸோ இன்டர்சேஞ்சு. ஸோ ஆன்சர் வந்து நமக்கு வந்து 1 4 1 4 தவறு. நமக்கு வந்து தவறு தான் கேட்டிருக்காங்க. ஸோ 1 4 தவறு. நா பிச்சமூர்த்தி மீ ராசேந்திரன் ரெண்டுமே தவறாக பொருத்தி இருக்குது. ஸோ நா பிச்சமூர்த்தி நவ இந்தியா ஹனுமான், மீ ராசேந்திரன் அன்னம் எடுத்துவது. பாரதியார் இந்தியா விஜயா, பெருஞ்சித்திரனாருக்கு தென்மொழி தமிழ் நிலம் தமிழ்ச்சிட்டு அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ பாரதியார் அப்படிங்கிறது இந்தியா விஜயா. அடுத்த கேள்வி பார்க்கலாம். நவ இந்தியா ஹனுமான் அப்படிங்கிறது முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது 34, பாரதியாரின் கடிதங்கள் எனும் நூலை பதிப்பித்தவர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. பாரதியாரின் கடிதங்கள் எனும் நூலை பதிப்பித்தவர் ரா அ பத்மநாபன். நமக்கு 11th standard புக்கில் வந்து தம்பி நெல்லையப்பருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து இது இருக்கும் இல்லையா? 35வது கேள்வி, பாரதியார் இயற்றிய ஞானரதம் எனும் நூல் டேஷ் வகையை சார்ந்ததுன்னு கேட்குறாங்க. பாரதியார் இயற்றிய ஞானரதம் அப்படிங்கிறது ஒரு உரைநடை நூல். சந்திரிகையின் கதை, தராசு, ஞானரதம் எல்லாமே வந்து உரைநடை நூல்கள் பாரதியாருடையது, பாரதியார் இயற்றிய எழுதிய நூல்கள். 36, பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிட தொடங்கினார்? வால்ட் விட்மன் அவருடைய சாயலில் தான் வசன கவிதை எழுத தொடங்கியிருப்பார். ஓகேவா? இதுவுமே நிறைய முறை கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது 37, பாரதியார் வசன கவிதை எழுத உந்துதலாக இருந்த அமெரிக்க கவிஞர். பார்த்தீங்கன்னா அதே கேள்வி தான் வேறு மாதிரி வந்து ரிப்பீட் ஆகிருக்கு, வால்ட் விட்மன். ஓகேவா? அடுத்த கேள்வி, இந்தியா விஜயா என்ற இதழ்களை வெளியிட்டவர் பாரதியார்.
பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யாருன்னு கேட்குறாங்க. பாரதிக்கு மகாகவி அப்படிங்கிற பட்டம் கொடுத்தவர் வ. ராமசாமி அப்படிங்கிறவர் தான் பாரதிக்கு மகாகவி அப்படிங்கிற பட்டம் வந்து கொடுத்துருப்பாங்க. 40வது கேள்வி, திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாஜி தான் சொல்லியிருப்பாங்க இல்லையா? நமக்கு வந்து பாடப்பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா காந்தியடிகள் ராஜாஜி வீட்டிற்கு வந்த பொழுது ஒரு சம்பவம் குறித்து நமக்கு புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதில் படிச்சிங்க அப்படின்னா கூட தெரியும், பாரதியார் போய் காந்தியை வந்து ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதுக்கு நீங்கள் தலைமை உரையாற்ற வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது எனக்கு வேறு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு காந்தி அவர்கள் சொல்லும் பொழுது, மீட்டிங்கை நீங்கள் என்ன நாளைக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை நீங்கள் உங்கள் பணியை நீங்கள் வந்து செய்யுங்க, கண்டிப்பாக கூட்டம் அப்படிங்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்பொழுது தான் காந்தி வந்து வியந்து கேட்டாராம், யார் இவர், இப்படி ஒரு கவிஞரை வந்து பார்க்க முடியல, தமிழ்நாட்டு கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து ராஜாஜி வந்து பெருமையாக சொல்லுவார் அப்படிங்கிறத நமக்கு 6ஆம் வகுப்புன்னு நினைக்கிறேன் அந்த புத்தகத்தில் இருக்கும் இல்லையா? 41வது கேள்வி, சீனம் ஈசிரம் யவனரகம் இன்னும் தேசம் பலவும் புகழ் வீசி கலை ஞானம் படைத்தொழில் வாணிபமும் மிக நன்று வளர்த்த தமிழ்நாடு அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ தமிழ்நாட்டை பற்றி புகழ்ந்து உரைத்த வரிகளை கொடுத்துருக்காங்க. யார் இயற்றியதுன்னு கேட்கலாம், பாரதியார். ஓகேவா? சீனம் ஈசிரம் யவனரகம் இன்னும் தேசம் பலவும் புகழ் வீசி கலை ஞானம் படைத்தொழில் வாணிபமும் மிக நன்று வளர்த்த தமிழ்நாடு. ஓகேவா? ஈஸியாக நம்ம பொருத்திடுவோம். ஏன்னா தேசியம் பற்றின கருத்துக்களை பாரதியார் அதிகமாக சொன்னதுனால நம்ம தேசிய திருநாடு அப்படின்னு சொல்லிட்டு போற்றக்கூடாது. தமிழ்நாட்டை பற்றி சொல்லக்கூடியது தான் இந்த பாடல், இந்த லைன்ஸ். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். 42, எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடமும் வேண்டும் என்ற இந்த வரிகள் வந்து இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. tamil வளர்ச்சி. ஓகேவா? 43, பாரதி தன் குயில் பாட்டில் பாடும் பாடல் வரிகளை கண்டறிக. ஸோ கீழே கொடுத்துருக்கிற 4 ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன், ஒரு விடை மட்டும் குயில் பாட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வரிகள், அதை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா அப்படிங்கிறது குயில் பாட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வரி. ஓகேவா? ஸோ பாரதியார் பற்றி இது வரைக்கும் கேட்ட கேள்விகள் 43 கேள்விகள் பார்த்துருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பாரதிதாசன் பற்றி பார்க்கலாம். Thank you. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். tnpscக்கு படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. Thank you.